எங்க முதல் குரல் நண்பர் பூபாலன் அவர்கள் தான். இந்த வேளாண் என்ன பண்ணாலும் ஒரு பெரிய வரலாறு ஒரு வணக்கத்தை சொல்லி உங்களுடைய ஆரம்பிக்கிறேன். காலையில் வரும்போது நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் சும்மா படிச்சு இப்ப பார்த்தீங்கன்னா வசதி அழுக்கா இருக்கு. ஏன்? ஏன்னா இங்க இருக்கிற குரூப்ல அட்லீஸ்ட் ஒரு 300 பேர், 400 பேர் கை உருக்கி தழுவி அந்த வேலையும் அந்த அன்பு பிரதிபலிப்பாக இந்த சட்டை எடுத்து போடுறது நான் ரொம்ப பெருமையான வேளாளராக இருக்கு. ஏன்னா வேளாளர்கள் நான் தான் வந்தேன். ஆண்டு பார்க்கும்போது வேளாளர்களுக்கு ஆண்டு இருக்கு. தலையில்லாத மாடு, அலையில்லாத கடல், இலையில்லாத மரம், கரையில்லாத உலகம், இது மாதிரி அன்பில்லாத வேளாளர்கள் அதான் இருக்கவே முடியாது. வேளாளர் ஒரு அன்பு, ஒரு ஆசை, ஒரு இணக்கம். இன்னைக்கு நாம செய்திருக்கிறது ஸ்பெசிபிக் பாயிண்ட்ஸ் நான் டிஸ்கஸ் பண்றது நிறைய பேர் இருக்காங்க. ஆனா என்ன ஒரு மன குமுறல் என்னன்னா, கடந்த ஒரு 4 வருஷமா ஆல்மோஸ்ட் டெய்லி நம்ம ஆட்கள் வருவாங்க, இங்க பள்ளியில் ஒரு சீட்டு வேணும், கல்லூரியில் ஒரு சீட்டு வேணும், போலீஸ் ஸ்டேஷன் ஒரு சீட்டு வேணும், பிரச்சனை இருக்கு, லாயர் பிரச்சனை இருக்கு, நான் எம்எல்ஏ இது இல்லாம டெய்லி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பண்ணிட்டே வரோம். அதுல வந்து ஒரு 50% தான் எனக்கு சக்சஸ் இருக்கு, 50% எனக்கு ஃபெயிலியர். ஏன்? ஏன்னா நம்ம கிட்ட ஒரு எம்எல்ஏ, நம்ம கிட்ட ஒரு அரசியல் பலமோ ஒரு சமுதாய பலமோ இல்லை. அப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியம் பெருமை உள்ள ஒரு இனம் நம்ம. ஏன் நமக்கு இல்லை? ஏனென்றால் எதுக்காக நம்ம கூடியிருக்கோம் என்றால் இன இணக்கம். நம்ம எல்லாம் ஒண்ணு, நம்ம எல்லாம் ஒண்ணு. எப்பவுமே சொல்றேன், எந்த பக்கம் ஒரு வேளாளருக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் நாம ரத்தம் சிந்தணும். கை தட்டுங்க. இணக்கம், இணக்கம் சேர்ந்து இருக்கிறது. சிங்கிள் பாயிண்ட் இணக்கமா இருக்கணும். இணக்கம் மாதிரி இணக்கம் இல்லாத தலைவலினா சிக்கல் இருக்கும். இணக்கம் இல்லாத குரல் வந்துச்சுன்னா அதுல வந்து திக்கல் இருக்கும். இணக்கம் இல்லாத வயிறு இருந்துச்சுன்னா நான் போற ஆபீசர்ஸ் வந்து பேஷண்ட்ஸ் வந்து விக்கல் வரும். இணக்கம் இல்லாத மனைவி இருந்தால் வீட்டில் வந்து விக்கல் வரும். ஸோ நம்ம இனம் வந்து இணக்கத்தோட எப்பவுமே இருக்கணும் இருக்கிறது என்னுடைய வேண்டுகோள். இன்னைக்கு நான் பார்த்தேன், சேலம், திருவள்ளூர் மட்டும் இல்லை, திருவள்ளூர் மட்டும் இல்லை, சேலம், திண்டுக்கல், எவ்வளவு மாவட்டங்கள் வந்துருக்கீங்க. வந்தவாசியில் நான் பார்த்தேன், காஞ்சிபுரத்தில் பார்த்தேன், கோவையில் வந்தாங்க. இவ்வளவு பேர் வந்திருக்கோம். நான் அடுத்த படி எடுத்து இது வந்து ஒரு சினிமா போய் போகிறதுக்கு பதிலாக இது நம்ம மனசுக்கு ஒரு உருவாக்கி நம்ம சண்டை போடணும்.
ஆயிடுச்சுப்பா, கீழே விழுந்தது.
எல்லாரும் என்னுடைய ஒரு வேண்டுகோள்.
எனக்கு ட்ரிங்க் ட்ரிங்க்கு போடு.
அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, வேளாளர் தானம் பண்ணார்கள். தானத்துக்கும் தர்மத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? ஒருத்தர் வந்து ஐயா பிச்சை போடுறது போட்டோம்னா அது தர்மம். ஏய், ஒரு கஷ்டத்தை இருக்கிற நான் காசு கொடுக்கலாம்னு சொன்னா அது தானம். தானத்தில் சிறந்தவர்கள் வேளாளர்கள். பொருளாதாரத்துடைய சங்க தமிழ் வந்து ஒருத்தர் கரிகால் சோழனை பார்த்து சொன்னான், ஏய் நீ நல்லா பார்த்துக்கிறப்பா. சோழனை பார்த்து சொல்றான், கரிகால் சோழனை பார்த்து, என்னை நல்லா பார்த்து யார் நீ பார்த்தீங்கன்னா
ஆன் பண்ணி போடுங்க.
ஏன் எப்படி?
வேளாண் வீட்டில் நீ பார்த்தீங்கன்னா அரசனை பார்த்து சொன்ன ஒரு நேரம் இருந்தது.
இதுக்கு முன்னாடி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணது இல்லையா?
அங்கிருந்து நாம் கொஞ்சம் முடங்கி இருக்கிறோம்.
எனக்கு ரிங்கு போடு.
நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து சண்டை போடணும்.
ஓ, சுவிட்ச் ஆஃப் ஆயிரும்.
அவ்வளவு பெருமை, அவ்வளவு பாரம்பரியம்.
போட்டு பாரு.
ஒருங்கிணைந்து நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரே ஒரு குறையில வந்தா எவ்வளவு பலம் அடையும். ஒவ்வொருத்தரும் நம்ம ஆட்கள் வந்து நான் 1988 89ல டாக்டர் ராமதாஸ் கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அப்பவே அவர் சொன்னார், நாங்கள் எல்லாம் சேர்ந்து எல்லா படையாட்சி வழியில் எல்லா ரூல்ஸும் கொண்டு வந்து மிக அதிக பின்படுத்தப்பட்ட எம்பிசி கொண்டு வரோம். அப்போதான் எங்க ஆளுங்க வந்து நாளைக்கு ஜட்ஜா வருவாங்க, ஐபிஎஸ் வருவாங்க, லாயர் வருவாங்க சொன்னார். இன்னைக்கு அது உண்மையாயிடுச்சு. ஆனா நம்ம இனத்துல இங்க இருக்கிற கூட்டத்திலேயே 15லிருந்து 17% நாஞ்சில் வேளாளர்கள், கன்னியாகுமரி வேளாளர்கள், சைவ வேளாளர்கள், திருநெல்வேலி வேளாளர்கள், இவங்க எல்லாம் ஃபார்வர்டு இருக்கிறாங்க, ஓப்பன் கேட்டகரியில் இருக்காங்க. நாம் எல்லாரும் இந்த 15% தான் சொல்ல வேளாளர் நாம் ஆக்குவோம். ஆனா நாம் எல்லாரும் ஒன்றா சண்டை போட்டு இந்த 15 அல்லது 17%ஐயும் இழுத்துட்டு பேக்வர்ட் கிளாஸ் அந்த மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் மட்டும் செஞ்சோம். அப்ப நம்ம ஆட்கள் நாளைக்கு ஐபிஎஸ் கை தட்டுங்க. ஏன்னா ஐபிஎஸ் ஆகும், ஐஏஎஸ் ஆகும், கலெக்டர் ஆகும். உங்க பசங்க, உங்க பேர பசங்க. யாரும் ஹாஸ்பிட்டல் இங்கே வளர்க்கணும், இங்கே கட்டிட்டு இருக்கிறோம். அல்லது தேசிய ஐயா வந்து யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியை கட்டிட்டு இருக்காரு, தேசிய படம் கட்டிருக்காரு. போதுங்க, நம்ம வேலை பார்த்து மட்டும் பண்ணிட்டு இல்லாம நம்ம இனத்துக்கும் சேர்ந்து பண்ணணும். என்னுடைய ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ரிக்வஸ்ட் ஆல். காயம் இல்லாமல் கனவு நனவாகாது சொன்னார் அம்பேத்கர். காயம் பட்டுதான் கனவு நனவாகும். அந்த காயப்பட வேண்டிய நேரம் வந்துருச்சு. உங்களுக்கு வெறும் மலர் படுக்கை மட்டும் கொடுக்குறோமா? இல்ல, முள் மஞ்சத்தையும் சேர்த்து கொடுக்குறோம். ஆனா சண்டை போடுற இடத்துல நம்ம சண்டை போடணும். இளைஞர்கள் மாநிலம் பூரா சேர்ந்து ஒரு முனையில கொண்டு வரணும். அது எது நம்ம இருக்கிறது நம்ம அப்புறம் பார்க்கணும்.
அதை கைட்டி பேட்ரி எடுத்து பேட்ரி போடுங்க.
கடைசி 2-3 பாயிண்ட் மருத்துவமனையிலிருந்து இந்த திருப்புமுனை தேசிய
அதை கைட்டிட்டு பேக் சைடு பேட்ரி எடுத்து பேட்ரி போடுங்க.
கழட்ட முடியாது.
சங்கமாவுடைய தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் இருந்து நான் பேச வந்தேன். இது வரைக்கும் நம்ம இருக்கிறதெல்லாம் ரத்த பந்தம் தான்.
செல்லு கடையில் தான் கழட்ட.
அந்த ரத்த பந்தம் மனசுல போகணும், சித்த பந்தம் ஆகணும். நம்ம வந்து இந்த ஜாதி வாரி போடும்போது எது நம்ம டிசைட் பண்றது? நம்ம செய்ய வேளாளா போடுமா, வேளாளா வெள்ளாளா, ஒரு கும்பா ரெண்டு கும்பா மூணு கும்பா எனக்கு தெரியாது. எது நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ தயவு செய்து பிணக்கமில்லாமல் நாம் நமக்கு நாம் என்று ஒன்னா சேர்ந்து அதுல போட்டோம்னா அடுத்த சாதி வாரிக்கு அப்புறம் நம்மளோட பலம் இங்க எல்லாருக்கும் கட்டாயமா தெரியும். கம்பராமாயணம் சொல்வார், குருவனை பார்த்து ராமர், பா நேற்று வரைக்கும் நாங்கள் நாலு பேராக தான் இருந்தோம், ஆனா இன்னைக்குல இருந்து அளவிலா அன்பை உன்னிடம் கண்டு.
ரிங்கு போட்டு பாருங்க.